கொலைகாரர்கள் தேசபக்தர்களாக மாற்றப்படுகிறார்கள். சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படி சொல்ல முடியுமா? ஒருவேளை ஜனநாயக அரசு நடந்ததுன்னா அப்படி சொல்லலாம். ஆனால் இந்தியாவை அரை பாசிச சக்திகள் கையில் வச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த சூழல்ல சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று சொல்வது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். ரெண்டு சம்பவங்களை பார்க்கலாம். உத்தரப்பிரதேசத்தினுடைய சட்டத்துறை சிறப்பு செயலாளர் முகேஷ் குமார் சிங் அந்த மாநிலத்தினுடைய கௌதம புத்தா மாவட்டத்தினுடைய ஆட்சியருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாரு. என்ன கடிதம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பிஷாராங்கிற ஒரு கிராமத்தில் ஒரு பொது ஒளிப்பெருக்கியில் ஒரு பொய்யான தகவல் போலியாக பரப்பப்படுது. அந்த கிராமத்தில் இருக்கிற mohammad akhlaq என்கிற இஸ்லாமியர் தன்னுடைய வீட்டில் வந்து பசுவை கொன்று இறைச்சியை வைத்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவலை பரப்புறாங்க. உடனே மிகப்பெரிய கும்பல் அவர் வீட்டுக்கு போய் அவர் அடித்து படுகொலை செய்கிறாங்க. இந்த வழக்கு வந்து நீதிமன்றத்துக்கு போகுது. நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. இந்த படுகொலை நிகழ்ந்த பிறகு காவல்துறை குற்றப்பத்திரிகைகள் என்ன இருக்குன்னா, mohammad akhlaq வீட்டில் கைப்பற்றப்பட்டது மாட்டிறைச்சி அல்ல, அது ஆட்டிறைச்சி தான் அப்படின்னு சார்ஜ் ஷீட்ல இருக்கு. வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஆனா வழக்கு நடந்து கொண்டிருக்கிற இந்த பின்னணியில சட்டத்துறை சிறப்பு செயலாளர் மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறாரு. அந்த கடிதத்தினோட உள்ளடக்கம் என்னன்னா, இந்த வழக்கை நிபந்தனை இல்லாமல் உத்தரப்பிரதேச மாநில அரசு திரும்ப பெற்றுக்கொள்ள விரும்புகிறது அப்படின்னு சொல்றாரு. இந்த கடிதம் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று சொன்னால் குற்றவாளிகள் அரசாங்கத்துடைய ஆசியோடு நேரடியாக வெளியே வருவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. இதே மாதிரி தான் சில நாட்களுக்கு முன்பு குஜராத் அரசு bilkis bano அந்த பாலியல் வல் வன்கொடுமை வழக்கில் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட பதினோரு கைதிகளையும் நன்னடத்தை என்கிற பெயரால முன்கூட்டியே விடுதலை பண்ணாங்க. நடந்து கொண்டிருந்தது மகாராஷ்டிரா, விடுதலை பண்ணது குஜராத். அப்படின்னா இந்த அரசுடைய நடவடிக்கைகளை பார்க்கிற போது படுகொலை செய்யக்கூடியவர்கள் தேசபக்தர்களாக மாற்றப்படுகிறார்களா என்கிற ஒரு கேள்வி இருக்கு.